ஹாய், சண்டே kutty😉🤡vlog பார்க்கலாமா? காலையில் வந்து சூடாக ஒரு வடை சுட்டு சாப்பிடணும்னு தோணுச்சு. இன்றைக்கி கிளைமேட்டுமே நல்லா இருந்ததால் அதனால நைட்டே நான் உளுந்தை வந்து ஊற வச்சுட்டேன்.
ஆஹா.
உளுந்து கம்மியாக இருந்ததால் மிக்சி ஜாரில் அரையவே இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கலாம் முடிவு பண்ணது தான் நான் பண்ணது பெரிய தப்பாக போச்சு. தண்ணி கொஞ்சம் அதிகமாகி விட்டது.
ஐயோ, பிறகு
அப்புறம் என்ன, வடைக்கு ஓட்டை போட்டு வடை சுட முடியல. வந்த வரைக்கும் வடை வந்துச்சு, வராத வரைக்கும் போண்டா தான் வந்துச்சு. கூடவே தேங்காய் சட்னி அரைச்சி அதையும் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பெரிய பெரிய இறால் பிரியாணி சாப்பிடணும்னு தோணுச்சுங்க இதை பார்த்ததும். அதனால இறால் பிரியாணி தான் மதியத்துக்கு செஞ்சுருந்தேன். பார்க்க தக்காளி சோறு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, உண்மையிலே இறால் பிரியாணி தான். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டுமே.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
கூட சிக்கன் 65யும் வச்சு முட்டையும் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு மூவிலாம் போயிட்டு, அது மூவி போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்க. இந்த டியூட் படத்துக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் பொதுவாக மூவிக்கு போகிறதா இருந்தால் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் போன சரித்திரமே கிடையாது. கொஞ்ச நாள் படத்துடைய ரிவ்யூலாம் பார்த்துட்டு ஓகே பெட்டராக இருந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். இந்த மூவியில் ஒரு சாங் மட்டும் ரொம்ப ஃபேவரட்டாக ஆகிட்டே இருந்துச்சு. சரி, அந்த சாங் வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லி தாங்க போயிருந்தேன். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக நல்லாவே இல்லை. பயங்கர சொதப்பல் பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபன்னு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு அந்த மூவி செட் ஆகாது. எனக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். அதனால சூடாக வந்து டீ குடிச்சிட்டு கூலாக கொஞ்சம் ரோஸ் மில்க்கும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாலுக்கு போயாச்சு. வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு சில திங்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு. பிக் பஜாரில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த டீ கப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 கிளாஸ் வருது. இதெல்லாம் வந்து 99 தான். சூப்பராக இருந்துச்சு. அந்த குட்டி குட்டி ஜார்லாம் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் போட்டிருக்காங்க. அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருக்குது. நானுமே வீட்டுக்கான இந்த ஒரு சில திங்ஸ்லாம் நான் வாங்கியிருந்தேன். ஒரு வழியாக திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ரிலாக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த க்யூவில் நிற்கிறது தான் பெரும்பாடு.